தொகுதியிலையும் மாணிக்கம் தாக்கூர் சரியாக செயல்படாமல் இங்கே வராமல் 10 வருஷம் திமுக கூட்டணியில் ஜெயித்த மாணிக்கம் தாகூர் இங்க 10 வருஷத்துல எவ்வளவு வாட்டி வந்திருக்காரு? எவ்வளவு வாட்டி வந்திருக்காரு? தாய்மார்களை சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது செஞ்சாரா? இந்த தொகுதியில இருக்கிற குறைகளை ஏதாவது தீர்த்து வச்சாரா? நான் சொல்றேன், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுங்கள். ஏனென்றால் ஜெயிக்கிற இடத்துல நான் இருக்கேன், செய்ய முடியுங்கிற இடத்துல நான் இருக்கேன், செய்யணும்னு நினைக்கிற ஒரு தலைவர் கிட்ட நான் இருக்கிறேன். அதனால நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்க. 19ஆம் தேதி தேர்தல். எல்லாம் பணம் கொடுத்து ஏமாத்த பாக்குறாங்க. இப்பதான் தாலுகா ஆபீஸ்ல நானும் மாவட்டம் பாண்டுரங்கன் அவர்களும் போராடி கொண்டு வந்தோம். என்ன பண்றாங்க? பெண்களிடம் போய் 1 லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்கிறோம், இந்தாங்க டோக்கனு, உங்க பேரு ஆதார் கார்டு எல்லாம் கொடுத்து கவுண்டர் ஃபாயில் வேற உங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுக்கறாங்க. இது எவ்வளவு பெரிய தவறு! பெண்களை ஏமாத்துவதுதான் இது சமம். ஜெயிக்க மாட்டாங்க காங்கிரஸ். அப்ப என்ன நடக்கும்? வரும், ஆனா வராது. அதுதான் நடக்கும். நடக்காது. எப்படி கொடுப்பாங்க? எங்க இருந்து கொடுப்பாங்க? ஜெயிக்க மாட்டாங்க. முதல்ல கட்சியே கிடையாது. திமுக வந்து 3 வருஷமாக என்ன கொண்டு வந்திருக்காங்க? இந்த விருதுநகர்ல காமராஜர் அவர்கள் பெருமை சூட்டுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர். எல்லா மக்களிடம் படிங்க படிங்க படிங்கன்னு சொல்றாரு. ஆனா திமுக காரங்க நல்லா குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்றாங்க. கரெக்டா? நான் சொல்றது கரெக்டா? இது எல்லாம் வீடு, வேலை, வளர்ச்சி, இந்த 3 விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். என்னை நீங்கள் வந்து உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை தாருங்கள் என்று மறுபடியும் இரு கைகள் குப்பி இங்கே எங்க ஆதரவாக கூட்டணி தலைவர்கள், ஒரு நிமிஷம், கூட்டணி தலைவர்களின் ஆதரவாளர்கள் இங்கே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒன்னு டிடிவி அண்ணன் அவர்களின் ஆதரவும், ஓபிஎஸ் அண்ணன் அவர்களின் ஆதரவும். நீங்கள் அனைவரும் அப்படியே தீய வேலை செய்யணும், தீய வேலை செய்யணும். இங்க உலர ஒரு ஒரு ஓட்டம் அந்த இரட்டை இலை உங்களுக்கு திரும்பி வர ஓட்டு என்று மனதில் வைத்துக் கொண்டு உங்க சின்னம் தாமரை சின்னம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. கேட்டிருக்கீங்களா? இப்ப மறுபடியும் அவங்க தான் ஓட்டு கேட்டு வராங்க. திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியில 10 வருஷமாக ஒன்னும் செய்யவில்லை இந்த இடத்தில். அதனால நீங்க சிந்திங்க, உங்களுக்கு யார் சரியா செயல்படுவாங்கன்னு நீங்க சிந்திங்க. இப்ப அவங்க வந்து ஒரு பிரதமர் மந்திரி யார் என்று அவங்களுக்கு சொல்ல முடியுமா? ஏன்னா இது வரைக்கும் பிரதமர் மந்திரியே கிடையாது, யாருமே அறிவிக்கல. எல்லாரும் மக்களுக்கு நல்லது செய்யதான் வந்திருக்கீங்க. எப்படி செய்வீங்க?
எப்படி செய்வீங்க? ஏதாவது ஒரு தேசிய கட்சியோட கூட்டணியில் இருக்கிறீர்களா? யாருக்காக நீங்க ஓட்டு வாங்குறீங்க? அப்படி இருந்தா நீங்கள் எதிர்கட்சி தான். நாளைக்கு பாராளுமன்றத்துக்கு போய் குரல் தான் கொடுக்க முடியும். மாநிலத்திலையும் அவங்க எதிர்கட்சி, எதையும் செய்ய முடியாது. நான் அடித்து சொல்கின்றேன், செய்கின்ற இடத்தில் நான் இருக்கின்றேன் என்று என்னால கண்டிப்பா சொல்ல முடியும்னா நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா செய்ய முடியும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி அந்த மாதிரி ஒரு வலுவான மக்களுக்காக செயல்படுற ஒரு கட்சி. எவ்வளவு நலத்திட்டங்கள் ஒரு எம்பி தான் வந்து செய்யணுங்க. நலத்திட்டங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லணும். இந்த மாதிரி கேம்ப் போட்டு எல்லா மக்களிடம் இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கு, நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனால் இன்று இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நரேந்திர மோடிஜி மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார் என்று எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அந்த உண்மையை அவர் கரங்களை பலப்படுத்த என்னை நீங்கள் தேர்வு செய்தீங்கன்னா நான் உங்கள் பிரதிநிதியாக ஒரு சிறந்த பாலமாக இருப்பேன். பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் கடுமையாக உழைப்பேன் என்று கூறி உங்கள் சின்னம் தாமரைக்கு வாக்களிங்கள், வாக்களிங்கள், வாக்களிங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வேண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
1000 வருதுன்னாங்க, அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
300 ரூபா வந்த கரண்ட் பில்லு 1000 ரூபாய் ஆக்கிட்டாங்க.
வேலையே கிடையாது இந்த ஊர்ல. இந்த வேலை தேடி தர மற்ற வேலை கிடையாது. வேற வேலைக்கு போனா அசலூருக்கு தான் போகணும். ஆமா,
என்னன்னு இருக்கும்னு பாருங்க.
அது எங்களை கிளடிகளை கண்டா வேலை வேண்டாம்.
நல்ல அரிசி இருக்கா? ஊற உருண்டை அரிசி. அதை பொங்கி திங்கிறாப்புல கிடையாது. அதை பொங்குனா சொல சொலையா இருக்கு. நல்ல அரிசி கூட எங்கிட்ட ஒரு நிகுத்த அரிசி கூட போட மாட்டாங்க.
ரேஷன் கடை உங்களுக்கு
இருக்கு, இருக்கு, அதுதான் போடுறாங்க.
அப்படியா?
நாங்களும் பொங்கி சாப்பிடுறோம். பொங்கி சாப்பிட்ற மாதிரி கூட அரிசி கிடையாது. சோறு வாங்கினா
இலவசமா இருக்குல்ல?
மோடிஜி கொடுத்துட்டு இருக்காரு, இலவசமா மோடிஜி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமா, இலவசமான அரிசி தான் நல்ல அரிசி இல்ல, உருண்டை.
கொடுக்குறாங்க. ஆனா நல்ல அரிசி தான்
உருண்டை உருண்டை அரிசி
கவர்மெண்ட் இங்க மாத்திடுறாங்க. மேல வர்ற அரிசி நல்ல அருமையான நல்ல அரிசி
ரோடு வரும்போது மாத்திடுறாங்க.
எல்லாரும்
சாப்பிட முடியுமா?
மண்ணத்தான் தின்னு வளர்றோம், அரிசி கிடையாது.
அடுத்து நீங்க ஓட்டு போடுங்க. அடுத்து மோடி கவர்மெண்ட் தான் மேல 3 முறை உட்கார போகுது. இலவச அரிசி
திரும்ப எங்களை கண்டுக்கிற மாட்டாங்களே.
மறுபடியும் மறுபடியும் அவருக்கே போடாதீங்க, மாத்தி போடுங்க. கொடுக்காதவங்க மாத்தி மறுபடியும் மறுபடியும் போடுறீங்கல்ல, மாத்தி போடுங்க, உறுதியா அவங்க பண்ணி கொடுங்க. சரிங்களா? சந்தோஷம்.
உங்க வீட்டுக்கா வாரோம் நாங்க கேக்குறோம். நீங்க எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்க, நாங்க
வேண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.